ஹாய் மக்களே! நான் தான் உங்கள் நடிப்பு சைக்கோ நாகரத்தினம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பல வித்தியாசமான குடிகாரங்களை பத்தி பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இதோ இவரை பாத்தீங்களா? இவரு பேரு தான் பகல் குடி பரமானந்தம். இவரு வீட்டுல திட்டுறாங்கன்னு போதைய படிப்படியா கம்மி பண்றாப்புல. அடுத்தது இவரை பாத்தீங்களா? இவரு பேரு தான் சைடிஸ் சண்முகம். இவரு சரக்கடிக்க சைடிஸை கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்ன ஒண்ணு, தலை ஆல்ரெடி ஃபுல் டக்கராகிறாரு. இதோ இவரை பாத்தீங்களா? இவர் பேரு தான் நல்லெலும்பு நாகேந்திரன். இவர் கையில இருக்கிறது நல்லெலும்பு இல்ல குச்சின்னு கூட தெரியாம ஃபுல் போதையில என்னென்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு பாத்தீங்களா? எல்லாம் கறியை சாப்பிட்டு குச்சால பல்ல குத்துவாங்க. இவர் குச்சியை கறியாக்கி சாப்பிடுறாரு பாத்தீங்களா?